பேராக் மாநிலத்தில் ம.இ.காவை பிரதிநிதித்து ஊராட்சி மன்றங்களில் பொறுப்புகள் உறுப்பினர்கள் கட்சி மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று மாநில ம.இ.கா தலைவர் டத்தோ இளங்கோ வடிவேலு கேட்டுக்கொண்டார். தற்போது மாநிலத்தில் பதினாறு பேர் ம.இ.காவை பிரதிநிதித்து ஊராட்சி மன்றங்களில் பொறுப்பினை வகித்து வருகிறார்கள். அவர்களில் ஒரு சிலர் கட்சி மேற்கொள்ளும் எந்த நடவடிக்கைக்கும் ஆதரவு வழங்காது குறித்து அவர் சாடினார். பேராக் மாநில ம.இ.கா ஊராட்சி உறுப்பினர் மன்றத்தின் ஏற்பாட்டில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா நிகழ்வில் பேசிய டத்தோ இளங்கோ இவ்வாறு தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து ம.இ.கா தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரனின் நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக பேராக் மாநிலத்தில் ம.இ.காவை பிரதிநிதித்து ஊராட்சி மன்ற பதவியில் உள்ள சிலர் எதை பற்றியும் கவலைப்படுவதாக தெரியவில்லை. அதே வேளையில் ஒத்துழைப்பும் தருவதில்லை என அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்விற்கு சிறப்பு வருகை புரிந்த ம.இ.கா தேசிய உதவித் தலைவர் டத்தோ தோ முருகையா ஆற்றிய உரையில் கட்சி மற்றும் சமுதாயத்தின் நலன் கருத்தில் கொண்டு அனைவரும் சேவையாற்ற வேண்டுமென கட்சி உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய பேராக் மாநில ம.இ.கா ஊராட்சி உறுப்பினர் மன்றத்தின் தலைவர் மு. கிருஷ்ணன் இங்கு நடைபெற்ற மன்றத்தின் நடவடிக்கைக்கு ஒரு சிலர் ஆதரவு வழங்காதது குறித்து கவலை தெரிவித்தார். இந்த மன்றத்தின் நீண்ட காலமாக தலைவர் பொறுப்பினை வகித்து வருகிறேன். என்னால் முடிந்த சேவை வழங்கியுள்ளேன். வரும் மன்றத்தின் ஆண்டு கூட்டத்தில் தலைவர் பொறுப்பினை மற்றவர்களுக்கு வழிவிட்டு விலகிக் கொள்ள முடிவெடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
உள்ள ஆர்வம் பதவி கொடுத்தானே அந்த சேவை செய்யறதுக்கு ஆர்வம் இல்லை. இது தொடராது, இது தொடராது. இன்னும் கூடிய விரைவில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஒன்னு சில வாரங்களில் இது நான் அறிவிக்கிறேன் உங்களுக்கு. இது நான் தேசிய தலைவர்கிட்ட பேசிட்டேன். இன்னும் சில வாரங்களில் இந்த மாற்றங்கள் அறிவிக்கப்படும். யார் யாரு சேவை செய்யலையோ மாற்றப்படுவீர்கள். இது எனக்காக செய்யல, கட்சிக்காக, கட்சி உறுப்பினருக்காக சேவை செய்யணும். சேவை செய்யறதுக்கு இந்த பதவிகள் வழங்கப்படுது. ஏன்னா பேராக்கில் அறுநூற்றி சொச்சு கிளை தலைவர்கள் இருக்காங்க, இருபத்தி நாலு தொகுதி தலைவர் இருக்காங்க. ஏன்னா இந்த பதினாலு பேருக்கு தான் இந்த வாய்ப்பு வழங்கப்படுது. மாதம் மாதம் எல்லாரும் வழங்கப்படுது. எதற்காக? சேவை செய்யறதுக்கு. இந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கே வர முடியலன்னு சொன்னா இது கிளாப் அஜ்லி மஜ்லிஸ்.
வர்றதும் இல்லை, எந்த உதவியும் இல்லை, மெம்பராகவும் சேர்றதில்ல. அப்ப கட்சிக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல. அதனால இந்த மாதிரியான தலைவர்கள் நம்ம வேற தலைவர்களை ரிப்ளேஸ் பண்றது தான் சரியான ஒரு வேலையா இருக்கென்று நான் பரிந்துரை செஞ்சிட்டேன் தேசிய தலைவர்கிட்ட. அவரும் வந்து பேரெல்லாம் அனுப்பிட்டார். கூடிய விரைவில் அறிவிக்கப்படும். உன்னை யார்?